தமிழக அரசின் நான்காண்டு சாதனை மற்றும் ஆர்கே நகர் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் வெற்றியை மக்களுக்கு விளக்கும் வகையில் tirunelveli நகரத்தில் அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இப்பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் கலந்து கொண்டார். மேலும் இக்கூட்டத்திற்கு tirunelveli மாநகர் மாவட்ட செயலர் எஸ். முத்துக்கருப்பன் தலைமை வகித்தார். மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். மாநிலங்களவை உறுப்பினர் விஜிலா சத்யானந்த், தென்காசி மக்களவை தொகுதி உறுப்பினர் வசந்தி முருகேசன், tirunelveli மாநகராட்சி மேயர் புவனேஸ்வரி, tirunelveli சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினர் நயினார் நாகேந்திரன், துணை மேயர் ஜெகநாதன், சங்கரன்கோவில் சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினர் எஸ். முத்துசெல்வி, இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலர் கரிஹர சிவசங்கர், மானூர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் கல்லூர் வேலாயுதம், பொருளாளர் தச்சை கணேசராஜா, முன்னாள் மாவட்ட செயலர்கள் பாப்புலர் முத்தையா, செந்தில் ஆறுமுகம், மண்டல தலைவர் MC Rajan, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலர் மகபூப் ஜான் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை nellai நகர மண்டல தலைவர் என். மோகன் அவர்கள் செய்திருந்தார்.
அனைத்து கழகத்துடைய அனைத்து பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு முன்பாக இந்த மேடையிலே அந்த நோட்டீஸை பார்த்தேன். அதிலே அந்த நோட்டீஸிலே நமது மறைந்த சட்டமன்ற அண்ணன் செந்தூர் ராஜா செந்தூர் பாண்டியன் என்று போட்டிருந்தது. நான் கூட மாவட்ட செயலர் கேட்டேன், ஏன்னா அண்ணன் பேர் இங்கே போட்டிருக்கேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.